சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5வது கிலோமீட்டர் நம்பர் 1 டோல்கேட்டு. அந்த நம்பர் 1 டோல்கேட்லேருந்து கரெக்டாக எக்ஸாக்டாக ஒரு 15 கிலோமீட்டர் திருப்பைஞ்ஞீலி. திருப்பைஞ்ஞீலி சிவன் கோயில் வந்து இருக்க சிவாலயங்கள்லேயே ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு சிவாலயம் வந்து திருப்பைஞ்ஞீலி சிவாலயம். காரணம் என்னன்னாக்கா, யமதர்மனுக்கு ஒரு சிறப்பு ஆலயம் உள்ளுக்குள்ளேயே இருக்குது. அது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சிவாலயம் திருப்பைஞ்ஞீலி சிவன் கோயில். அது இல்லாமல் திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து அங்கே வந்து சிறப்பு பூஜை வழிபாடு பண்ணுவாங்க. அதில் வந்து திருமணமாகாத ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வாழை மரத்தில் வந்து தாலியை கட்டி அதை வெட்ட சொல்லிட்டு பண்ணாங்கனாக்கா அவங்களுக்கு உடனே திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு புகழ்பெற்ற அந்த திருப்பைஞ்ஞீலி சிவன் கோயிலோட பேக் சைடில் முசிறி ரோட்டில் ஒரு எக்ஸலண்டான சைட்டு, ரொம்ப லோ ப்ரைஸில், அதாவது காமாட்சி நகர் அப்படிங்கிறது இந்த சைட்டோட பேர். ரொம்ப எக்ஸலண்டான பிளேஸு, ரீசனபிளான ரேட்டு, ரொம்ப லோ பட்ஜெட். ஒரு பிளாட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபாய் தான். இதில் வந்து பத்திரமும் பட்டாவும் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். ரொம்ப ஒரு அருமையான ஒரு சைட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமான ஊரெல்லாம் இருக்குது. வால்மால் பாளையம்னு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. மண்ணச்சநல்லூர், அரிசிக்கு பிரசித்தி பெற்ற மண்ணச்சநல்லூர் உங்களுக்கு பக்கமாக இருக்குது. ரொம்ப ஒரு எக்ஸலண்டான.